இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். பதினொன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தை இருபத்தி ஒன்பது பிப்ரவரி செவ்வாய்க்கிழமை. இன்று சதுர்த்தி, பூசம் நட்சத்திரம். இன்று தைப்பூசம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து அஞ்சு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்னு முப்பது வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை. ராவுகாலம் காலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் லாபம், ரிஷபம் நம்பிக்கை, மிதுனம் நலம், கடகம் நஷ்டம், சிம்மம் மேன்மை, கன்னி சோதனை, துலாம் எதிர்ப்பு, விருச்சிகம் உழைப்பு, தனுசு வெற்றி, மகரம் சிக்கனம், கும்பம் நிம்மதி, மீனம் கீர்த்தி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.